தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் சொல்லுக்கு இணங்க மக்களை நேசி மக்களுக்காக சேவை செய் என்பதற்கு ஏற்றாற்போல் தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இறந்தவர்களுக்கு குளிர்சாதன பெட்டி, சவப்பெட்டி, சொர்க்கரதம் இவை அனைத்தும் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் ஏற்பாட்டில் எந்தவித கட்டணமும் இன்றி சேவையாக வழங்கி வருகிறார். இந்நிலையில் ஏரல் ஊரைச் சேர்ந்த சுடலையாண்டி அவர்களின் மகன் மாலையப்பன் அவர்கள் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அன்னாருடைய பூத உடலை அடக்கம் செய்வதற்கான குளிர்சாதன பெட்டி, சவப்பெட்டி, சொர்க்கரதம் இவை அனைத்தும் மனிதம் நிலைக்க தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் எந்தவித கட்டணமுமின்றி சேவையாக வழங்க.